கிரியை உள்ள விசுவாசம், கிரியை உள்ள விசுவாசம், faith that works. So கிரியை உள்ள விசுவாசம் ரொம்ப ரொம்ப முக்கியம். நிறைய பேர் வாயில வந்து நான் விசுவாசிக்கிறேன் நான் விசுவாசிக்கிறேன் பத்து வருஷமா பேசின்னு தான் இருப்பாங்க. ஆனா அவங்களுக்குள்ள எவ்வளவுக்கு எவ்வளவு விசுவாசம் இருக்குதோ அவ்வளவுக்கு அவ்வளவு டவுட் இருக்கும். எவ்வளவுக்கு எவ்வளவு விசுவாசத்தை பத்தி பேசுறாங்களோ அது வாயளவு தான் பேசுறாங்களோ ஒழிய உள்ள அளவு கிடையாது. சோ கிரியை உள்ள விசுவாசத்தை தான் கர்த்தர் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிறார். Faith that works. So விசுவாசம் மனதளவில் மட்டுமல்லாமல் செயலிலே வெளிப்பட வேண்டும். கிரியை இல்லாத விசுவாசம் செத்த விசுவாசம் என்று வேதம் சொல்லுகிறது, யாக்கோபு இரண்டாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்துல. சோ நமக்கு விசுவாசம் இருக்குதுன்னா அது நமக்குள்ள கிரியை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அது எப்படி கிரியை செய்யுது, அதை கிரியை செய்ய வைக்கணும். சோ என் கை வேலை செய்யுதா இல்லையா, என் கையை வேலை செய்யலைனாக்கா நான் ஏதாவது எக்ஸசைஸ் பண்ணிக்கிட்டே இருப்பேன். என் காலு வேலை செய்யலைனாக்கா டாக்டர் சொல்லுவாங்க, நீ எக்ஸசைஸ் பண்ணிக்கிட்டே இரு, எதையாவது அப்படியே மூவ் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படி சொல்லுவாங்க. அப்படித்தான் அதே மாதிரிதான் நம்மளுடைய வாழ்க்கையில விசுவாசம் என்பது கிரியை செய்கிற விசுவாசமாக இருக்கணும். அது கிரியை செய்த கிரியை இல்லாத விசுவாசம் செத்த விசுவாசம். நிறைய பேருடைய வாழ்க்கையில பார்த்திருக்கிறேன் நான். ஜபம் இருக்காது, வேத வாசிப்பு இருக்காது, ஆனா நான் விசுவாசிக்கிறேன் நான் விசுவாசிக்கிறேன், I believe I ட்ரஸ்ட்ன்னு பேசுவாங்க. நான் விசுவாசிக்கிறேன், கடைசியில நடக்காது சில காரியங்களை. நான் சொல்றேன், கண்டிப்பாக இந்த இடத்துல கண்டிப்பா இதை புரிஞ்சுக்கங்க. கிரியை இல்லாத விசுவாசம் செத்த விசுவாசம். நமக்குள்ள கிரியைகள் இருக்க வேண்டும். நான்காவது காரியம் பரிசுத்தப்படுத்தல். தேவனுடைய வார்த்தையை நம்பி அதற்கு கீழ்ப்படிவது விசுவாசத்தின் அடையாளமாக இருக்கிறது. நல்லா தெரிஞ்சுக்கங்க. தேவனுடைய வார்த்தையை நம்ம என்னைக்கு அதை நம்ம விசுவாசித்து அதை ஏற்றுக்கொள்கிறோமோ, அதை புரிந்து கொள்கிறோமோ, அதுக்கு நம்ம கீழ்ப்படுகிறோமோ, அதுதான் நம்ம நம்ம விசுவாசத்தின் அடையாளமாக இருக்கிறது. விசுவாசத்தின் அடையாளம்னா என்னது? டெய்லி நம்ம பைபிள் வாசிக்கிறோம், ஆண்டவர் எத்தனையோ காரியங்களை பேசுறாரு, விசுவாசத்தை பத்தி பேசுறாரு. ஆஹ் ஆனா அந்த விசுவாசத்தெல்லாம் நம்ம கேட்கும் போது நம்ம இதை எப்படி ஏற்றுக்கொள்கிறோம், நம்ம அதை எப்படி நம்ம போற்றுகிறோம், அதை நம்ம எப்படி நம்மளுடைய வாழ்க்கையில கிரியை செய்ய வைக்கிறோம். சோ பரிசுத்தப்படுத்துதல், தேவனுடைய வார்த்தையை நம்பி அதற்கு கீழ்ப்படிவது விசுவாசத்தின் அடையாளமாக இருக்குது. சரி, விசுவாசத்தை நம்முடைய வாழ்க்கையில எப்படி வளர்த்து கொள்ள முடியும்? விசுவாசம் விசுவாசம் பேசுறோம்ல, விசுவாசத்தை பத்தி பத்தி பேசாத கிறிஸ்தவங்களே கிடையாது. இந்த இடத்துல விசுவாசத்தை நம்முடைய வாழ்க்கையில எப்படி வளர்த்து கொள்ள முடியும்? ஒன் நம்பர் ஒன், தேவனுடைய வார்த்தையை கேட்பதனாலதான். ரோமர் பத்தாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்துல இருக்குது, தேவனுடைய வார்த்தையை நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கணும். பாதி சினிமா பாட்டு, பாதி வந்து நாடகம், பாதி வந்து சீரியலு, பாதி சினிமா, பாதி ஊர் கதை, வம்பு கதை எல்லாத்தையும் பேசிட்டு ஆமா ஆமா நான் விசுவாசிக்கிறேன், ஐயோ எனக்கு எவ்வளோ விசுவாசம் இருக்கு சொல்றது விசுவாசம் கிடையாது. ஆண்டுடைய வார்த்தையை கேட்டுக்கிட்டே இருங்க. நிறைய முறை என்னுடைய வாழ்க்கையில நான் காதுல போட்டுப்பேன், ஆண்டுடைய வார்த்தையை கேட்டுக்கிட்டே இருப்பேன். அந்த வார்த்தைகள் என்னை எவ்வளவு உற்சாகப்படுத்தும் தெரியுமா? இல்லைன்னா பைபிள் எடுத்து வாசிப்பேன்.